Taste Daily. Taste the Daily.
சிரியாவின் போராளி குழுக்கள் மேற்கொண்ட அந்த அதிரடி படை நடவடிக்கைகளை மின்னல் வேக தாக்குதல்கள் என்கின்ற சொற்பதத்தில் தான் அழைக்கின்றன உலக ஊடகங்கள். அந்த அளவுக்கு அவர்களது தாக்குதல்கள் வேகமாக, அதிரடியாக தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அமைந்திருந்தன. வெறும் ஒரே ஒரு வாரத்திற்குள் முழு சிரியாவையுமே பிடித்து விட்டுள்ளன சிரியாவின் போராளி குழுக்கள். சிரியாவின் அரச படைகள் ஒரு பக்கம், ரஷ்யா போன்ற ஒரு உலக வல்லரசின் படைகள் மற்றொரு பக்கம், ஈரான் போன்ற ஒரு பிராந்திய வல்லரசின் படைகள், ஹிஸ்புல்லாக்கள் போன்ற உலகின் மிக பலமான ஆயுத அமைப்பு, இப்படி மாபெரும் வல்லரசுகளது படைப்பின்புல பலத்தையெல்லாம் மீறி தமது மின்னல் வேக தாக்குதல்கள் மூலம் சிரியாவை முற்றுமுழுதாக கைப்பற்றுவதில் மிகப்பெரிய வெற்றியை அவை ஈட்டிவிட்டிருக்கின்றன. சிரியாவின் போராட்டக் குழுக்கள் சிரிய தலைநகர் டமஸ்கஸை கைப்பற்றிய செய்திகளும், சிரியாவின் அரசு தலைவர் சிரியாவை விட்டு தப்பியோடிவிட்டிருந்த செய்திகளும், சிரியாவின் வீதிகளில் போராட்டக் குழுக்கள் வெற்றி ஆர்ப்பாட்டம் செய்கின்ற காட்சிகளும் வெளியாகிக் கொண்டிருந்த சமகாலத்தில் இஸ்ரேல் தொடர்பான இரண்டு செய்திகளும் வெளியாகியிருந்தன. இரண்டுமே சிரியாவை அடிப்படையாக வைத்த இஸ்ரேலின் நகர்வுகள் தொடர்பான செய்திகள். முதலாவது, இஸ்ரேலிய விமானங்கள் சிரிய தலைநகர் டமஸ்கஸ் மீது குண்டு தாக்குதல்களை நடாத்தியதான செய்திகள். இரண்டாவது, இஸ்ரேலிய படைகள் இஸ்ரேலை அண்டிய சிரியாவின் சில பகுதிகளுக்குள் ஊடுருவி ஆக்கிரமித்து நிலை கொண்டுள்ளதான செய்திகள். நேற்றைய தினம் வெளிவந்த இந்த இரண்டு செய்திகளையும் கடந்து மூன்றாவதாகவும் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. அது கடந்த வாரம் வெளியான செய்தி. சிரியா மீது சிரிய போராளி குழுக்கள் மின்னல் வேக தாக்குதலை ஆரம்பித்து அலப்போ பிராந்தியத்தை கைப்பற்றியதைத் தொடர்ந்து ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி சிரியா போராளி குழுக்களின் பின்னணியில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கரங்கள் இருப்பதான செய்தியை வெளியிட்டிருந்தார். இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது இதனைத்தான். சிரியாவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பாக இஸ்ரேலின் நிலைப்பாடு என்ன? சிரியாவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் இஸ்ரேலுக்கு சாதகமான மாற்றங்களா அல்லது இஸ்ரேலுக்கு பாதகமான மாற்றங்களா?
ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் கூறியது போன்று சிரியாவில் நடைபெற்ற விடுதலை போரில் இஸ்ரேலின் கரங்கள் இருப்பதற்கு எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கின்றது? இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம். சிரியாவின் போராட்டக் குழுக்கள் அந்த நாட்டின் தலைநகரை கைப்பற்றியதைத் தொடர்ந்து அந்த போராட்டக் குழுக்களின் தலைவர்கள் தமது வெற்றி செய்திகளை அறிவித்துக் கொண்டிருந்த அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவும் சிரியா விவகாரத்தில் இஸ்ரேலின் வெற்றி செய்தியை அறிவித்திருந்தார். சிரியாவில் பஷர் அல் அசாட்டின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதை ஒரு வரலாற்று வெற்றி என்று அவர் பிரகடனப்படுத்தியது மாத்திரமல்ல, அந்த வெற்றி இஸ்ரேலினாலேயே சாத்தியமானது என்றும் இஸ்ரேலிய பிரதமர் உரிமை கோரியிருந்தார். ஹிஸ்புல்லாக்களையும் ஈரானையும் இஸ்ரேல் பலமிழக்கச் செய்ததன் சங்கிலி தொடர் விளைவு காரணமாகவே சிரிய போராளிகளால் அந்த வெற்றியை அடைய முடிந்தது என்றும் இஸ்ரேலிய பிரதமர் தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் மேற்கொண்ட அந்த தாக்குதலானது மத்திய கிழக்கை முழுவதுமாகவே மாற்றியமைத்து தலைகீழாக புரட்டி போட்டுள்ளது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சிரியாவின் வரலாற்றை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த மத்திய கிழக்கின் வடிவமே முற்றுமுழுதாக மாறுவதற்கு அக்டோபர் ஏழில் இடம்பெற்ற ஹமாஸின் அந்த தாக்குதல் தான் காரணமாக அமைந்துள்ளது. ஹமாஸின் அந்த தாக்குதலை தொடர்ந்து கடந்த ஒரு வருடத்தில் மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் என்று பல விடயங்களை கூறலாம். காசா என்கின்ற பலஸ்தீன தேசம் முற்றுமுழுதாக சிதைவடைந்து சின்னாபின்னமாகி கிடக்கின்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் கடந்த பதினெட்டு வருடங்களாக முற்றுமுழுதாக ஹமாஸின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த காசா தற்பொழுது இஸ்ரேலினால் முற்றுமுழுதாகவே ஆக்கிரமிக்கப்பட்டு கிடக்கின்றது. உலகிலேயே மிக பலமான ஆயுத அமைப்பு என்று கூறப்பட்ட ஹிஸ்புல்லா அமைப்பு மிகவும் பலவீனப்பட்டு அடுத்து அடுத்து அதனது தலைமைகளை எல்லாம் பலி கொடுத்துவிட்டு அனாதரவாக நின்று கொண்டிருக்கின்றது. மறுபக்கம் ஈரானோ சிறகுடைந்த பறவை போல நிர்கதியாக நின்று கொண்டிருக்கின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த முடியாதபடிக்கு இஸ்ரேலை எந்த நேரமுமே ஒரு தற்காப்பு நிலைக்குள்ளேயே வைத்திருப்பதற்காக ஈரானினால் தீனி போட்டு வளர்க்கப்பட்டு வந்த ஹமாஸும் ஹிஸ்புல்லாக்களும் சிதறடிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் தாக்குதலினால் ஈரானின் வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் பல தகர்க்கப்பட்ட நிலையில் மிகவும் பலவீனமாக நின்று கொண்டிருக்கின்றது ஈரான்.
கடந்த ஐம்பது வருடங்களாக வெறும் இஸ்ரேலின் எல்லைகளுக்குள் மாத்திரம் நின்று சுழன்று கொண்டிருந்த இஸ்ரேலிய படைகள் இன்று தமது ஒரு காலை காசாவினுள்ளும் மற்றொரு காலை லெபனானிலுள்ளும் மற்றொரு காலை தற்பொழுது சிரியாவிலும் கூட திடமாக பரப்பி வைத்து பலமான ஒரு நிலையெடுத்து நின்று கொண்டிருக்கின்றது. ஆக கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் மேற்கொண்ட தாக்குதல் என்பது இன்று இஸ்ரேலை மிக பலமான ஒரு ஸ்தானத்திற்கு உயர்த்தி வைத்துள்ளது மத்திய கிழக்கில். மறுபக்கம் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியது போல சிரியாவை அதனது போராட்டக் குழுக்கள் இலகுவாக கைப்பற்ற முடிந்ததற்கும் கடந்த ஒரு வருடமாக இஸ்ரேல் மேற்கொண்ட சண்டைகள் தான் காரணம் என்பதிலும் சந்தேகம் இல்லை. சிரியாவை தற்பொழுது கைப்பற்றியுள்ள போராட்டக் குழுக்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக பசர் அல் அசாட்டின் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக போராடி வருகின்றன. இந்த குழுக்களில் ஒன்றுக்கு துருக்கியும் மற்றொன்றுக்கு அமெரிக்காவும் சவுதி, கட்டார் என்று பல நாடுகளும் இப்பொழுது போலவே முன்னரும் ஆதரவையும் ஆயுதங்களையும் அவற்றிற்கு வழங்கித்தான் வந்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது மாத்திரம் பஷர் அல் அசாட்டின் ஆட்சியை அந்த போராட்ட குழுக்களினால் கவிழ்க்க முடிந்ததற்கு ஈரானையும் ஹிஸ்புல்லாக்களையும் இஸ்ரேல் மிக மோசமாக பலவீனப்படுத்தியதேதான் காரணம் என்று கூறுகின்றார்கள் நோக்கர்கள். இந்த இரண்டு தரப்புகளும் சிரியாவில் பலமாக நின்றிருந்தால் ரஷ்யா கூட சிரியாவை விட்டு பின்வாங்காது, நிச்சயம் அங்கு நின்று பிடித்திருக்கும். ஆக மத்திய கிழக்கு ஒரு வகையில் இன்று மறுபலமாக செப்பனிடப்பட்டு இருக்கின்றது என்றால் அதற்கு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் மேற்கொண்ட அந்த தாக்குதலும் அந்த தாக்குதலை தமக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு இஸ்ரேல் மேற்கொண்ட முன் நகர்வுகளும் தான் காரணம். இந்த இடத்தில் இஸ்ரேல் தொடர்பாக எனக்குள் எழுகின்ற ஒரு சந்தேகத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சிரியாவின் போராட்டக் குழுக்கள் சிரியாவை முழுவதுமாக கைப்பற்றியதை என்னதான் இஸ்ரேலின் வெற்றியாக பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்திருந்தாலும் அப்படியான ஒரு வெற்றியை உண்மையிலேயே இஸ்ரேல் விரும்பியிருக்குமா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை என்றுதான் நான் கூறுவேன். சிரியாவின் போராட்டக் குழுக்கள் அலப்போ போன்ற வேறு சில பிரதேசங்களை கைப்பற்றி வைத்திருப்பதைத்தான் இஸ்ரேல் விரும்பியிருக்குமே தவிர முழு சிரியாவையும் அவை கைப்பற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் விரும்பியும் இருக்காது. அப்படி அவை கைப்பற்றும் என்று இஸ்ரேல் நினைத்தும் இருக்காது. மத்திய கிழக்கை இட்ட இஸ்ரேலின் தந்திரோபாயத்தை நன்கு அறிந்தவர்களுக்கு இது நன்றாக புரியும் என்று நினைக்கின்றேன்.
சிரியாவில் போராளி குழுக்களின் கரங்கள் ஓங்கி அதனால் அங்கு தொடர் சண்டைகள் இடம்பெற்று அந்த சண்டைகளுக்குள் ஈரானும் ஹிஸ்புல்லாக்களும் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருப்பதைத்தான் இஸ்ரேல் விரும்பியிருக்குமே தவிர அந்த சூழலுக்குள் ஈரானும் ஹிஸ்புல்லாக்களும் சிக்கிவிடாது தப்பிக்கொண்டதை நிச்சயம் இஸ்ரேல் பெரிதாக ரசித்திருக்க மாட்டாது. சியா முஸ்லிம் பிரிவுக்கும் சன்னி முஸ்லிம் பிரிவுக்கும் இடையே ஒரு நிரந்தர மோதலை உருவாக்கி அதனை பேணுவதற்காக வென்று சிரியாவில் உருவான ஒரு களம் எந்தவித பெறுபேறுகளையும் தராது அப்படியே நீர்த்து போன அந்த காட்சியை நிச்சயம் இஸ்ரேல் விரும்பியிருக்க மாட்டாது. சிரியா என்பது எழுபத்தி ஐந்து வீதமான சன்னி முஸ்லிம்களை கொண்ட ஒரு தேசம். ஆனால் சிறுபான்மையினமான ஷியா முஸ்லிம்கள் தான் கடந்த பல தசாப்த காலமாக அங்கு ஆட்சி புரிந்து வருகின்றார்கள். பசர் அல் அசாத் தலைமையிலான ஷியா பிரிவின் ஆட்சி அங்கு தொடர்ந்து அந்த ஆட்சிக்கு எதிராக பெரும்பான்மையினமான சன்னி பிரிவு போராட்டக் குழுக்கள் அங்கு போராடிக் கொண்டிருந்தால் பல தசாப்தங்களுக்கு சிரியாவின் பார்வை இஸ்ரேலை நோக்கி திரும்பவே சந்தர்ப்பம் இருந்திருக்காது. இஸ்ரேலின் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிந்து கொண்டிருக்கும் ஒரு சூழ்நிலைதான் அங்கு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஷியா சன்னி மோதல்கள் மத்திய கிழக்கு முழுவதும் பரவி இயல்பாகவே இஸ்ரேலின் பக்கம் எந்த ஒரு அரபு நாடுமே திரும்பாத ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் சிரியாவின் பிரச்சனை என்பது எதிர்பார்த்ததை விட சுமூகமாக முடிவடைந்தது என்பதை இஸ்ரேல் ஒருபோதும் விரும்பியிருக்க மாட்டாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதுவும் இஸ்ரேலை தாக்குவோம், இஸ்ரேலை அழிப்போம் என்று அண்மை காலமாக கூற ஆரம்பித்திருக்கின்ற துருக்கியின் கரம் இஸ்ரேலின் அயல் நாடான சிரியாவில் என்றுமில்லாதவாறு ஓங்கியிருக்கின்ற இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் நீண்ட காலத்திற்கு ஜீரணிக்க மாட்டாது என்றுதான் நான் நம்புகின்றேன். சிரியாவில் உள்ள ரசாயன ஆயுதங்களை அளிக்கின்றோம், ஆயுத களஞ்சியங்களை அளிக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு சிரியாவின் டமஸ்கஸ் மீது இஸ்ரேல் ஆரம்பித்துள்ள நூற்றுக்கும் அதிகமான விமான தாக்குதல்களையும் சிரியாவின் சில பிரதேசங்களுக்குள் தனது இராணுவத்தை இஸ்ரேல் அனுப்பி வைத்துள்ளதையும் இப்படியான இஸ்ரேலின் நிலைப்பாட்டின் ஒரு வெளிப்பாடாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. சரி, அடுத்து என்ன நடக்கும்? சிரியாவில் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து மத்திய கிழக்கில் இஸ்ரேலின் காய் நகர்த்தல்கள் எப்படியாக இருக்கும்? அண்மையில் சிரியாவில் நாங்கள் கண்ட யுத்தத்தின் காட்சிகள் ஒரு விடயத்தை தெளிவாக்கியுள்ளது. அதாவது உக்ரைன் யுத்தம் முடிவடையும் வரைக்கும் மத்திய கிழக்கில் ரஷ்யா நேரடியாக களமிறங்கும் சாத்தியம் மிக மிக குறைவு. சிரியாவில் ரஷ்யா அடக்கி வாசித்தது இதற்கு சிறந்த ஒரு உதாரணம்.
எனவே ஈரான் ஒரு யுத்தத்தை சந்திக்கும் நிலை ஏற்பட்டால் ஈரானின் மிகப்பெரிய நட்பு நாடு என்று கூறப்படுகின்ற ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக அங்கு வருவதற்கான சந்தர்ப்பம் அரிது என்றுதான் சிரியாவில் நாங்கள் கண்ட யுத்த காட்சிகள் உணர்த்திருக்கின்றன. மறுபக்கம் ஈரானும் தனது வான் பாதுகாப்பு பொறிமுறைகளின் பெரும் பகுதியை இழந்து கொஞ்சம் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற நேரம் இது. இவை அனைத்தையும் விட ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் ஈரான் சார்பாக இஸ்ரேலின் அருகில் இருந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்காக வென்று கொம்பு சீவி வைக்கப்பட்டிருந்த ஈரானின் துணை இராணுவ குழுவான ஹிஸ்புல்லாவும் இப்பொழுது அடிவாங்கி சின்னாபின்னப்படுத்தப்பட்ட நிலையில் நின்று கொண்டிருக்கின்றது. அவசர அவசரமாக ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுத தளபாடங்களை வழங்கி ஹிஸ்புல்லாக்களை ஈரான் பலப்படுத்தலாம் என்றால் ஈரானுக்கும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான ஒரேயொரு வழங்கல் பாதையான சிரியா வழியான பாதை தற்பொழுது துண்டிக்கப்பட்டிருப்பதால் அதற்கும் உடனடியாக சாத்தியம் இல்லை. ஆக மொத்தத்தில் ஈரான் என்பது மிக மிக பலவீனமான நிலையில் இன்று நின்று கொண்டிருக்கின்றது இஸ்ரேலின் பார்வையில். இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஈரான் மீது பாய்வதற்கு இது சரியானதொரு தருணம். இஸ்ரேலுக்கு தற்பொழுது தேவை ஒரு காரணம். அப்படி ஒரு காரணம் மாத்திரம் இஸ்ரேலுக்கு கிடைத்துவிட்டால் மத்திய கிழக்கின் தலைவிதியை இஸ்ரேல் மறுபடியும் மாற்றி எழுதும் என்பதில் சந்தேகம் இல்லை.
Taste Daily. Taste the Daily.